தயவு. பதிவு இருபத்தாறு. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் ஐம்பத்தாறு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சாகாத கல்வியிலே தலையான நிலையே, சாகாத கல்வியிலே தலையான நிலையே, சலியாத காற்றிடை நின்று ஒலியாத கனலே, சலியாத காற்றிடை நின்று ஒலியாத கனலே, ஏகாத புனலிடத்தே இடியாத புவியே, ஏகாத புனலிடத்தே இடியாத புவியே, ஏசாத மந்திரத்தே பேசாத பொருளே, ஏசாத மந்திரத்தே பேசாத பொருளே, கூகா என்றனை கூடி எடுக்காதே, கூகா என்றனை கூடி எடுக்காதே என்றோ குலையாத வடிவெனக்கே கொடுத்த தனியமுதே, கூகா என்றனை கூடி எடுக்காதே என்றோ குலையாத வடிவெனக்கே கொடுத்த தனியமுதே, மாகாதல் உடையவர்கள் மாகாதல் உடையவர்கள் வழுத்த மணிப்பொதுவில் மானடம் செய் அரசே என் மாலையும் ஏற்றருளே. மாகாதல் உடையவர்கள் வழுத்த மணிப்பொதுவில் மானடம் செய்யரசே என் மாலையும் ஏற்றருளே. அருள் விளக்க உரை, தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உண்மையான கல்வி உள்மறைந்து கிடக்கின்ற அருள் ஒளியை தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசாரத்தாலே கல்லி வெளிப்படுத்தி கொள்ளுதலே ஆகும். உண்மையான கல்வி உள்மறைந்து கிடக்கின்ற அருள் ஒளியை தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசாரத்தாலே கல்லி வெளிப்படுத்தி கொள்ளுதலே ஆகும். அப்படி மறைந்துள்ள அருள் ஒளியை அகமிருந்து அனக நிறைவு செய்து கொள்ளும் பொழுது உடலின் அசுத்த அனித்திய தத்துவங்கள் எல்லாம் மாறி ஒழிந்து சுத்த சுகானந்த வடிவமாய் விளங்க வல்லதாகி விடுவதாம். இதுவே இறப்பொழிந்த நித்தியானந்த வாழ்வு ஆகும். இந்த இரவாமையை நல்கும் அருட்கல்வியே உண்மையான கல்வி, சாகா கல்வி எனப்படுவதாம். மற்ற உலகியல் கல்விகள் எல்லாம் இவ்வுலகில் பெயரும் புகழும் பொருளும் வாழ்வும் ஒரு காலம் வழங்கி மறைந்து ஒழியச் செய்வனவே ஆதலின் அது சாகும் கல்வியாக அறியப்படும். உலகியல் கல்வியால் சிறந்திலங்கிவிட்டு மறையுறும் ஒருவனை புகழுடம்பில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவே உலகம் போற்றிக் கொள்ளுகின்றது என்றால், இந்த உலகம் திருவருளின் உண்மையையும் அதனால் கிடைக்கப்பெற இருக்கும் திரிதேக சித்தி பெருவாழ்வு பற்றியும் தெரிந்து கொள்ளாத குறையே ஆகும்.
உடல் அழிவது இயற்கை, உடல் அழிவது இயற்கை என்றும் அதனால் அதை பற்றி சிந்திக்காது உள்ளுடம்பில் நிலைத்தலே திருவுள்ளச் சம்மதம் என்றும் நினைத்துத்தான் ஒருவன் இறந்த பின் புகழ் உடம்பில் வாழ்வதாக கொண்டு பெருமைப்பட்டு போகின்றது இவ்வுலகம். மேலும் மனிதனின் உண்மையான வடிவம் நித்திய ஆன்மஸ்வரூபமாக இருக்கின்றதால் புறம் சூழும் அனித்திய தேகத்தில் பற்று வைத்து அதனை காக்க முயல்வது சரியன்று எனவும், அதனை பற்றாது விடுத்து ஆன்ம பாவனையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்து முடிவில் புற உடல் கழன்ற இடத்து ஆன்ம சொரூபத்திலேயே லயமாகி மறைந்து விடுவதே பொருத்தமானதாகவும் கொண்டிருந்தனர் பழைய ஞானிகள். மீண்டும் பார்ப்போம், இது முக்கியம். மேலும் மனிதனின் உண்மையான வடிவம் நித்திய ஆன்மஸ்வரூபமாக இருக்கின்றதால் புறம் சூழும் அனித்திய தேகத்தில் பற்று வைத்து அதனை காக்க முயல்வது சரியன்று எனவும், அதனை பற்றாது விடுத்து ஆன்ம பாவனையிலே வாழ்ந்து கொண்டிருந்து முடிவில் புற உடல் கழன்ற இடத்து ஆன்ம சொரூபத்திலேயே லயமாகி மறைந்து விடுவதே பொருத்தமானதாகவும் கொண்டிருந்தனர் பழைய ஞானியர்கள். அவர்களுக்கு அந்த நித்திய ஆன்ம வாழ்வுதான் அழிவற்றதாக விளங்கியது. ஆகையால் அதனை பெற்றுவிட்டால் அழியாமை எய்திவிட்டதாக, சாவாநிலை அடைந்து விட்டதாக கொண்டு விட்டனர். அதுவே அவர்கட்கு சாகா கல்வியாக இருந்தது. ஆன்மாவுக்கு அந்த நித்திய நிலை புதிது அல்ல, இயற்கையே. ஒருவன் அதுவாகத்தான் என்றும் இருக்கின்றதும் உண்மையே. ஆகையால் அந்த ஆன்மசுரூபி என்றும் இருக்கின்றவனே அல்லாது பிறந்ததும் இல்லை, பின் இறக்கின்றதும் இல்லை. ஆனால் இந்த நித்திய ஆன்மாவுக்கு புற தேகம் உண்டாவதும் பிரிந்து போவதும் தான் உண்மையில் நிகழ்கின்றனவாம். இதனையே ஒருவனது பிறப்பும் இறப்புமாக கருதி கொண்டுள்ளது இந்த உலகம். மனிதன் ஆன்மஸ்வரூபி என்ற உண்மை ஒருபுறம் இருக்க, அதனை மறந்துவிட்டு மனிதனை உடல் உருவினனாக கருதி கொண்டு அவ்வடியின் தோற்றக் கேட்டையே பிறப்பு இறப்பென்ன கொல்லுதல் பிறப்பு இறப்பென கொல்லுதல் எப்படி பொருந்தும்? இந்த முரண்பாடான கருத்து உண்மை அகநிலை அனுபவம் பெற்றுக்கொள்ளாததே காரணமாம்.
இந்த முரண்பாடான கருத்து உண்மை அகநிலை அனுபவம் பெற்று கொள்ளாததே காரணமாம். ஆகையால் முன் ஞானியர் ஆன்ம உண்மையை ஓர்ந்து கொண்டு உடலை விட்டுவிட்டதனால் அந்த ஆன்மாவே ஆகி நிலவுகின்றவர்களானார்கள் என்று கொள்ளுவதில் என்ன பெருமை உண்டாகிவிட்டது? அது எப்படி சாகா கல்வி என்று கொள்ளுவது? சாவாது இலங்கும் ஆன்ம உண்மையை தெரிந்து கொண்டு விட்டது சரிதான். திரும்ப கற்கப்பட வேண்டியது என்ன? அந்த ஆன்ம நிலையில் சாகா கல்வி என்பதற்கு பொருளே இல்லையாம். அவ் ஆன்ம நிலை இருவதுதான் சாகா கல்வி என்பதும் பொருந்தாதே. எனவே ஆன்ம இயற்கை நிலையை அடைவிக்கும் கல்வியும் சாகா கல்வி அல்ல. உலகில் உடலை விட்டு புகழுடம்பில் வாழும் முறையும் சாகா கல்வி அல்ல. தவ யோக சக்தியால் பலகாலம் வாழ்ந்து சமாதியாகி மறைந்து போவதும் சாகா கல்வி அல்ல. திருவருட்பூரணத்தாலே ஆன்ம இயற்கை நிலையில் இருந்து கொண்டு அருள் ஒளி வண்ணமாகி இறப்பை நீக்கிக் கொண்டு என்றும் நிலவுதலே உண்மை சாகா கல்வியின் தத்துவம் என்று அறிதல் வேண்டும். இது ஒன்றே சாகாத கல்வியிலே தலையான நிலையாம், சிரேஷ்டமானது ஆம். மீண்டும் பார்ப்போம். உண்மையான சாகா கல்வி எது என்றால், திருவருட்பூரணத்தாலே ஆன்ம இயற்கை நிலையில் இருந்து கொண்டு அருள் ஒளி வண்ணமாகி இறப்பை நீக்கிக் கொண்டு என்றும் நிலவுதலே உண்மை சாகா கல்வியின் தத்துவம் என்று அறிதல் வேண்டும். இது ஒன்றே சாகாத கல்வியிலே தலையான நிலையாம், சிரேஷ்டமானது ஆகும். இனி சலியாத காற்றிடை நின்று ஒலியாத கனலே என்கின்றார். காற்று சலிக்கும் தன்மையுடையது என உலகம் அறிந்து கொண்டுள்ளது. அகண்ட வான்வெளியில் இந்த வாயுவின் சலன சக்தியால் உராய்தல் ஏற்பட்டு தீயின் நுண்ணணுக்கள் உண்டாகி பெருகி ஜோதி கோலங்கள் உருவாகி சுழன்று சுழன்று சுற்றி வந்து கொண்டிருக்கின்றனவாம். இந்த கனலி என்னும் சூரியன் சுழற்சி வேகத்தில் பேர் ஒளி உண்டாகி சூழ்ந்து பரவிக்கொண்டு தான் உள்ளதாம். இதனால் சலிக்கின்ற காற்றிடை நின்று ஒலிக்கின்ற கனலைத்தான் புறவெளியில் காண்கின்றோம். ஆனால் இந்த புற உலகறிந்த காற்றுக்கும் கனலுக்கும் மகா காரணமாயிருக்கின்ற அருட்பரம்பொருள் அக அருள்வெளியில் விளங்குகின்றது. இங்குதான் சலிக்காத காற்றும் ஒலிக்காத கனலும் அருள் ஒளி வண்ணமாய் திகழ கண்டுகொள்ளுகின்றோம். இதனையே நம் வள்ளலார் கண்டு போற்றியுள்ளார். மேல் ஏகாத புனலிடத்தே இடியாத புவியே என்கின்றார். நாம் வாழும் நில உலகம் மிகுதியாக கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது. தண்ணீரில் மிதப்பது போன்றுதான் இருக்கின்றதாம். இந்நீர் மேட்டு பகுதியில் தங்குவதில்லை, பள்ளத்தே சென்று அடைகின்றது. காற்றால் அலைத்தும் கழித்தும் தாக்கியும் நிலப்பகுதிகளை சதா இடித்து கொண்டே இருக்கின்றதாம் இந்நீர்ப்பெருக்கு. இதற்கு நேரான அகமாகிய அருள் உலகிலே உள்ளது போகாத புனலாம். இந்த ஏகா புனல் என்று இங்கு உரைக்கப்பட்டுள்ளது. இது அமுதமயமாய் ஏறறிய மேல்நிலையில் இருந்து கொண்டுள்ளது. பள்ளமாகிய கீழ்நிலைகளுக்கு ஒரு காலும் வருகின்றதே இல்லையாம். ஏனெனில் இது அருட்புனல் அகத்திருந்து விதிமுறை செய்து ஆள்கின்றது. இது திருவருளால் வெளிப்படும் போது அந்த விதிமுறையெல்லாம் தகர்ந்து போகும். அழியுடம்பே அழியாமையுற்று விளங்க வல்லதாகி விடுகின்றதாம். அருள் நிறைவு உண்டாகாத போது எவ்விதத்தும் இந்த அருட்புணல் வெளிப்படாது என்பது நிச்சயம். இங்கு வள்ளலார் சாத்திர வாசகம் ஒன்றை பார்ப்போம். உள்ளமெனோ உள்ளமெனோ ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, உள்ளமெனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, வெல்ல வெளிக்குள்ளே விளையாடும் பிள்ளை, வெள்ள வெளிக்குள்ளே விளையாடும் பிள்ளை, உலகமெனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான். உலகமெனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான். கலகம் விளையுமென கண்டே, கலகம் விளையுமென கண்டே என்ற வள்ளலார் சாத்திர வாசகத்தாலும் தெளிதல் கூடும். உள்ளத்திருக்கும் ஏகாப்புனல் உடலை உடற்சூழலை இடித்து பாழ்படுத்துகின்றதில்லை. ஆனால் தேக வளர்ச்சிக்கு வேண்டிய அளவு சக்தி அளித்து புறப்பொருள்களை கிரகித்து கொண்டு விளங்குவதும் விடுவதுமாய் இருக்கின்றதாம். இதுபோலவே உள்ளிருக்கும் நித்திய பிராணனாகிய வேகாக்கள் புறப்புராணனை கிரகித்து கொண்டு வாழச் செய்வதும் உள் அடங்கி ஒழியச் செய்வதுமாய் இருக்கின்றதாம். இவற்றோடு சாகாத்தலை என்னும் உள் வளர் நெருப்பு ஞானாக்கினியாகி தேகேந்திரியங்களின் சேர்க்கையால் ஞானானுபவத்தை கொண்டு விளங்குவதும் ஒடுங்கி கிடப்பதுமாய் இருப்பதாம். அடுத்து ஏசாத மந்திரமே பேசாத பொருளே என்கின்றார். அருட்பெரும் ஜோதியாம் மெய்ப்பொருளை எந்த மந்திர உச்சாடனத்தால் வெளியாக்கப்பட முடியும்? ஏசாத மந்திரம் குறைபாடு இல்லாத மந்திரமாம். மந்திரங்கள் எல்லாம் குறைபாடு உடையனவையே ஆகும். பலவாகிய மந்திரங்களுக்கும் முதலும் முடிவுமாய் உள்ளது ஓம் என்னும் பிரணவமாம். இதற்கு உட்பொருளாய் உள்ளதுதான் நம் அருட்பெருஞ்சோதி. இந்த உள்ளொளியே பேசாத மந்திரம், ஊமை எழுத்து எனவும் கூறப்படும். ஒளி மந்திரத்தை விட ஒளி மந்திரத்திற்கே ஆற்றல் அதிகமாம். மௌன மந்திர உண்மையைத்தான் உன்முகம் இருந்து தென்முகக் கடவுள் தட்சிணாமூர்த்தி உபதேசிக்கின்றார் என்ப. ஏழு கோடி மந்திரங்களுக்கும் மேலானது குற்றம் குறைவற்ற நிறைவுடையது அருட்பெருஞ்சோதியாம் மகா மௌன மந்திரமே ஆகும். அருள் ஒளியாம் பரம்பொருளைத்தான் இங்கு ஏசாத மந்திரத்தால் பேசாத பொருளாக குறித்துள்ளார்.
அருட்பெரும் தனி அமுதத்தால் கிடைக்கப் பெறுகின்ற அருட்பொன்னாகிய சுத்த தேகத்தை இங்கு குறிக்கின்றார். நாளும் புற உண்டியால் ஏறியும் இறங்கியும் மாறியும் கொண்டுள்ள தேகம் உயிர் சக்தி ஒடுங்கினால் கெட்டு குலைந்து சிதைந்து ஒழிந்து போகும். அப்படி கேடுறாது விளங்க வேண்டுமானால், உயிரும் நித்தியமாய் விளங்க வேண்டுமானால் உலகிலுள்ள எந்த பொருளாலும் சக்தியாலும் செய்ய முடியாதாம். அப்படி செய்யவல்லது அருட்பெருஞ்சோதி அமுதம் ஒன்றால்தான் முடியுமாம். அந்த அமுதம் அகத்தே நிரம்பித்தான் இருக்கின்றது. அருளால் அனகமுற்று தேகத்தில் முழுமையாக நிறைத்து கொண்டிட வேண்டும். அமுத நிறைவால் நிலையான உயிர் விளங்கும், உடல் விளங்கும். தேகம் அருளமுத சக்தியால் அசுத்த அனித்திய தன்மை நீக்கப் பெற்று விடுவதால் கேடுறுவதும் இல்லை, குலைவதும் இல்லை. அருட்சுகவடிவாய் என்றும் நிலைக்க வல்லதாகி விடுகின்றதாம். உலகம் திருவருளால் சுகவடிவு கொண்டு வாழும் முறையை தெரிந்து அடையாதிருக்கின்றது. ஒருவர் இறந்துவிட்டால், அதாவது உடலில் காரியப்பட்டிருந்த உயிர் உள்ளொடுங்கி மறைந்துவிட்டால், சூழே நெருங்கியிருப்போர் பேராரவாரம் செய்து அரற்றுகின்றார்கள், புலம்பி அழுகின்றார்கள். இவையெல்லாம் வேண்டாம் என்றால் திருவருளாலே சுத்த உடம்பு அடைய பெற்று கொள்ள வேண்டும். இறந்தாரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெருவரம் நீர் ஏனடைய மாட்டீர் என்று இறங்கி பரிதபிக்கின்றார் ஞானசரியையில் ஞான சரியையில். இவர் கூறியது வெறும் பேச்சளவில் அல்ல, தானே அந்த இரவாநிலையை பெற்று கொண்டு விட்டார் என்பதையே ஈண்டு குறிக்கின்றார். சுத்த வடிவிலே என்றும் விளங்கும் வாழ்வு பெற்று விட்டதால் இறப்பும் இல்லை. அதனால் பிறர் சூழ்ந்து அழுதரற்றி ஓலமிடும் நிலைமையும் இல்லையாம்படி ஆகிவிட்டதாம். இந்த அழியா வாழ்வு நிலை அருளால் அடைந்து விளங்கலே சுத்த சன்மார்க்கரின் குறிக்கோள். முன்னோர் தேகப்பற்று காரணமாகவும் அக உண்மையை அறியாமையாலும் மரணத்தை தவறாக புரிந்து கொண்டிருந்தனர். இறப்பு உடலையும் உயிரையும் பிரிவு செய்து வாழ்வை தடைபடுத்தி விடுவதால் அது மாற்ற முடியாத நஷ்டமாக இருந்தது. அது குறித்து வருந்தினார்கள் பலரும். பின்னர் வேதாந்த ஞானம் பரவிய போது மனிதன் ஆன்ம ரூபி என்றும் அது அழிவற்றது என்றும் உடல் நீக்கத்தால் வருந்தி பயனில்லை என்றும் படிப்பிக்கப்பட்டு வந்தனர் மக்கள். ஏன் அழுது ஆரவாரம் செய்வது? ஒருவன் இறந்துவிட்ட போது உடல் கிடக்கின்றது, அது முன்னும் இருந்தது பின்னும் இருக்கின்றது, அது மறைந்து விடவில்லை. ஆன்மாவோ முன்னும் காணப்படவில்லை, இறந்த பின்னும் காணப்படுகின்றதில்லை. ஆகையால் உடலுக்காகவா அல்லது உயிருக்காகவா அழுவது என்று கேட்டு சமாதானம் செய்ய முற்பட்டனர். இறப்பினால் உடலும் உயிரும் பிரிந்து அனுபவிக்க முடியாமல் போவதே நஷ்டம். ஆகையால் அந்த பிரிவு நிலைக்காகவே தான் ஆர்ப்பாட்டமெல்லாம் என்று அறிகின்றோம். மரணத்தை தவிர்த்து கொண்டு வாழாமல் அது இயற்கை என்று சொல்லிவிட்டு சமாதானம் அடைந்திருப்பதும், அது நஷ்டமென்று நினைத்து கொண்டு கூச்சலிட்டு கதறுவதும், துயரில் மூழ்கி கிடப்பதும் திருவருளின் இயல் உண்மையை கண்டு கொள்ளாததே காரணமாம். பிண்டத்து உயிர்கள் பொருந்தும் வகையும் பிண்டம் தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பின்னையே என்றதால் உயிர் பிரியாதிருக்கும் உபாயம் கண்டுகொள்ளப்பட்டதால் மரணமின்றி என்றும் வாழக்கூடும் என்று அறிகின்றோம். இவ்வகை பிரியா நிலை சுத்த சன்மார்க்கத்தில் பெற முடிகின்றதாம். அருள் என்னும் அமுதம் கொண்டு அனக வாழ்வு தொடங்கப் பெறும்போது உயிர் பிரிவு இல்லையாம். அதனால் உடல் குலையாது சுக வடிவாகி திகழ்வதுவாம். இதனை பெற்றுக்கொண்டதினால்தான் நம் வள்ளலார் கூகா என்று என்னை கூடி எடுக்காதே என்றும் குலையாத வடிவம் எனக்கே கொடுத்தாய் என்று புகழ்ந்து போற்றுகின்றார். மரணம் தவிர்த்து வாழ்விக்கும் பதியைக் கண்டு அடைதற்குரியவர்கள் மாகாதல் உடையவர்களாம். காதல் என்ற சொல் தீவிரமான வேட்கையை குறிப்பது. உலகியலில் ஒருவன் ஒருத்தியின் மீது உண்மையாகவே தீவிரமான வேட்கை கொள்ளுதலே காதல் எனப்படும். இது புலன் அளவில் தோன்றி உடலளவில் நின்று விடுமாயின் குறைபாடு உடையதே ஆகும். புலன் கடந்து சென்று உள்ளத்தில் பதிவாகி நீடித்து விளங்குவதே நிறைவுடையதாய்க் கொள்வர் உலகர். இனி அருளியலில் சுத்த மனத்தினால் ஏற்படும் அருள் வேட்கையே சிறந்த கடவுள் காதலாக இருக்கின்றதாம்.
அருள் ஒளியாம் திருவை தலைவியை அடைய வேண்டும் என்ற தீவிரமான வேட்கை கொண்டவர்கள் மாகாதல் உடையவர்களாவர். இப்படிப்பட்டவர்கள் நேரடியாக கண்டு அடைதல் பொருட்டே மாமணி பொதுவில் பெருநடம் புரிந்து கொண்டிருக்கின்றாராம் நடராஜபதி. அவருக்கே இம்மாலை சூட்டி வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து அருளை வேண்டுகின்றார் அண்ணலார். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயாநிதி சுவாமி சரவணானந்தா.